நடிகை revathi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை எட்டில் Kerala வில் உள்ள கொச்சியில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மண் வாசனை என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் மித்ரு my friend என்ற ஆங்கில படமும் ஃபிர் மிலேங்கே என்ற இந்தி படமும் இயக்கியுள்ளார். இவர் ஐந்து முறை சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதினை வென்றுள்ளார். இவர் மலையாளம், தெலுங்கு, tamil, Hindi திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஹிந்தி, ஆங்கிலத்தில் திரைப்படங்களை இயக்கியும் உள்ளார். கொச்சியில் பிறந்த ஆஷா கெலுன்னி தந்தையின் இராணுவ பணியால் இந்தியாவின் வெவ்வேறு மாநிலங்களில் வளரும் சூழல் ஏற்பட்டது. அந்த வகையில் ஏழாம் வகுப்பு படித்தபோது சென்னையில் குடியேறினார். தந்தையின் பணிச்சூழல் காரணமாக அம்மாவை தனி ஆளாக ரேவதியை அவரது தங்கையையும் வளர்த்தார். ஏதேனும் ஒரு கலையில் தேர்ச்சி அடைந்தால் ஒழுக்கமும் உடன் வரும் என்ற அம்மாவின் போதனையே நடனத்தின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அதனால் டான்சராகவும் டாக்டராகவும் வேண்டும் என்ற இரட்டை கனவுடன் பயணப்பட்டார். ப்ளஸ் டூ முடித்த நேரத்தில் மண் வாசனை திரைப்படத்திற்காக நடிப்பதற்காக அவரை அணுகியிருந்தார் பாரதி ராஜா அவர்கள். நான் நடிகையா என கேட்டு வியந்து போயிருக்கிறார் பதினாறு வயதே ஆன revathi. பெற்றோரின் விருப்பப்படி பாரதி ராஜா சொல்வதை மிகவும் உன்னிப்பாக கவனித்து அப்படியே நடித்ததாக தெரிவித்திருக்கிறார் revathi. முழுக்க முழுக்க நகரங்களிலே வாழ்ந்து வந்த revathi அப்படிப்பட்ட அவருக்கு மண் வாசனை திரைப்படமே கிராமத்து வாழ்வியலை நெருக்கடியாக காட்டியது. அந்த படத்திற்காகவே முதன் முறையாக புடவையும் அணிந்திருக்கிறார். அதோடு அந்த படத்தின் போது ஆஷா கெலுன்னி என்ற பெயரை ரேவதியாக மாற்றினார் இயக்குனர் பாரதி ராஜா. கேந்திரிய வித்யாலயாவில் படித்த revathi ஆங்கிலம், இந்தியில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்தார். மண் வாசனை படத்தில் ஒவ்வொரு வசனத்தையும் உடனிருந்து பேச வைத்தார் பாரதி ராஜா. மண் வாசனைக்கு அடுத்து மலையாளத்தில் காற்றத்தே கிளிக்கூடு படத்தில் revathi நடித்தார். அந்த படமும் பெரும் வெற்றி அடைந்தது. Kerala வில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் வெற்றிகரமான நாயகியாக அவர் மாறினார். இதனால் ஏராளமான பட வாய்ப்புகள் குவிய நடிப்பா படிப்பா எனும் குழப்பம் ரேவதிக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு குடும்பத்துடன் கலந்து பேசி சிறிது காலம் மட்டும் நடிப்பது என்று முடிவெடுத்தார். அந்த நேரத்தில் பாரதி ராஜாவிடம் தான் அடுத்தடுத்த படங்கள் குறித்து ஆலோசித்து முடிவெடுப்பாராம் revathi. கை கொடுக்கும் கை படத்திற்காக இரு கண்களையும் கட்டிக்கொண்டு நடந்து பழகினாராம் revathi. ரஜினிகாந்த் நாயகனாக நடித்த இந்த படத்தில் பார்வை மாற்றுத்திறனாளியாக நடித்திருப்பார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.